திருச்சிற்றம்பலம். நெல்லையில் அக்னி ஸ்தலங்கள் அவை மூன்று: வழுதூர், மேலநத்தம் மற்றும் இராஜவல்லிபுரம். எல்லாம் வல்ல சிவபெருமானுக்கு எதிராக தக்ஷனின் யாகத்தில் கலந்து கொண்ட இந்திரன் உள்ளிட்ட தேவர்களும் சந்திரன் போன்றவர்களும் நவக்கிரகங்களும் பல்வேறு ஸ்தலங்களில் சிவபெருமானை வழிபட்டு தங்களது பாவங்களை போக்கிக் கொண்ட வரலாறு அனைவரும் அறிந்ததே. அவ்வாறு அவர்கள் தாங்கள் செய்த தவறுக்காக பிராயச்சித்தம் செய்து வழிபட்ட ஸ்தலங்கள் தமிழகம் மட்டுமன்றி இந்தியா முழுவதும் பரவி உள்ளன. சோமன் வழிபட்ட ஸ்தலங்கள் சோமஸ்தலங்கள் எனவும், சூரியன் வழிபட்ட ஸ்தலங்கள் சூரிய ஸ்தலங்கள் எனவும், அக்னி வழிபட்ட ஸ்தலங்கள் அக்னி ஸ்தலங்கள் எனவும், பிரம்மன் வழிபட்ட ஸ்தலங்கள் பிரம்மஸ்தலங்கள் எனவும் தொகுப்பு கோவில்களாக உள்ளன. இவற்றை உற்று நோக்கினால் ஒரே ஸ்தல புராணம் பல கோயில்களுடன் தொடர்பு இருப்பதை உணரலாம். அதேபோல சித்தர்கள் வழிபட்ட ஸ்தலங்கள் சித்தீஸ்வர ஸ்தலங்கள் என்றும், வாலி வழிபட்ட ஸ்தலங்கள் வாலீஸ்வரங்கள் என்றும், பசுவுடன் தொடர்புடைய ஸ்தலங்கள் ஆவுடை ஸ்தலங்கள் என்றும், சந்திரசேகர ஸ்தலங்கள், வீரட்டான ஸ்தலங்கள், பஞ்சபூத ஸ்தலங்கள், பஞ்சலிங்க ஸ்தலங்கள், பஞ்சக்ரோச ஸ்தலங்கள், பஞ்சசபை ஸ்தலங்கள், ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள், சுயம்பு மூர்த்த ஸ்தலங்கள், திரிபீட ஸ்தலங்கள் என்ற வகையில் இந்தியா முழுவதும் ஏராளமான சிவாலயங்கள் தொகுப்பு கோயில்களாக பரவி இருக்கும். இதற்கு காரணம் அங்கிங்கெனாதபடி ஆனந்த மூர்த்தியாகி அருளொடு எங்கும் நிறைந்த இறைவனை ஒரு ஸ்தலத்தில் அடைத்து வைக்க முடியாது, அவன் உலகெங்கும் பரவியவன் என்பதை உணர்த்தவே. ஒரு ஸ்தல புராணம் ஏராளமான கோயில்களுக்கும் பொருந்தும் வகையில் ஸ்தல புராண வரலாற்றுச் செய்திகள் பரவியிருக்கும். எனவே ஒரு குறிப்பிட்ட ஸ்தலத்தை மட்டும் கூறி எங்கள் ஊரில்தான் சூரியன் வழிபட்டான், எங்கள் ஊரில்தான் சந்திரன் வழிபட்டான் என யாரும் கூற முடியாது. அந்த அளவுக்கு மரத்தின் வேர்கள் பூமியில் பரவியிருப்பதைப் போல ஸ்தல புராணங்கள் ஒன்றை ஒன்று விரிவுபடுத்திய கருத்துக்களுடன் இறைவனின் பெருமைகள் இந்தியா முழுவதும் பரவியிருக்கும். அதே போல தாமிரபரணிக்கரை அருகில் சிவசைலம், வழுதூர், சிங்கிகுளம், ராஜவல்லிபுரம், கோடகநல்லூர், மேலநத்தம், அங்கமங்கலம், காயல்பட்டினம் போன்ற இடங்களில் மேற்கு பார்த்த சிவாலயங்கள் உள்ளன. இது தவிர திற்பரப்பு, தென்மலை போன்ற ஸ்தலங்களிலும் மேற்கு பார்த்த சிவாலயங்கள் உள்ளன. பாப்பாக்குடி அருகே புண்ணிய ஸ்தலம் வழுதூர். வழுதி மன்னனின் பெயரை தாங்கி உள்ள இவ்வூரில் மேற்கு பார்த்த நிலையில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கும் அக்னீஸ்வரர் கோயில் முதலாம் சடையவர்மன் குலசேகரன், முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன், மாறவர்மன் விக்கிரராம பாண்டியன் போன்ற மன்னர்கள் காலத்திய கல்வெட்டுக்கள் இங்கே உள்ளன. இதில் இவ்வூர் திருவழுதியூர் எனவும் இறைவனின் திருப்பெயர் திரு அக்னீஸ்வரர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கோவிலைச் சுற்றி உள்ள சங்கரன் ஏரி, உமைநங்கை ஏரி போன்ற ஏரி மூலம் விளையும் நெல் பயிருக்கு மன்னர்கள் காலத்தில் வரி நீக்கம் செய்யப்பட்டு ஏராளமான நிலங்கள் தானம் செய்த செய்திகளும் உள்ளன. தவிர செல்லதேவன், விஜயவர்மன் போன்றோர் விளக்கு எரிக்க பணம் தந்த செய்திகளும் நில வருவாய் மூலம் கோவில் பணிகள் தடையின்றி நடந்திருந்ததையும் கல்வெட்டு செய்திகள் ஆதாரம் காட்டுகின்றது. இவ்வூர் பிரம்மதேசத்திற்கு உட்பட்ட பகுதி என்றும் கல்வெட்டால் அறியலாம். இத்தலம் அக்னிஸ்தலம், சித்தர் வழிபட்டதால் சித்தீஸ்வர தலம், மேற்கு பார்த்த சத்யோஜாதம் ஆலயம் என்ற மூன்று பெரும் சிறப்பை பெற்றது. பரணிக்கரையின் புனித ஸ்தலங்கள் என்னும் நூலில் திரு சங்கர்ராம் ஐயா அவர்கள் இவற்றையெல்லாம் தொகுத்திருக்கின்றார். திரு வழுதூர் ஸ்ரீ அக்னீஸ்வரர் சிவாலயத்தின் கும்பாபிஷேகம் வரும் தை மாதம் சிறப்பாக நிகழ திருவருள் கூட்டி வைத்துள்ளது. இது குறித்து விரிவான செய்தி விரைவில் வெளியிடப்படும். திருச்சிற்றம்பலம்.